Hi friends, welcome to Vismaya Kudil. ரெண்டே விசிலில் டக்குன்னு நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு தோணுனா இந்த ஒரு சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து செய்யறது ரொம்ப ஈஸி. இதுக்குன்னு தனியாக நீங்கள் எந்த விதமான மசாலாவும் அரைக்கவே வேண்டாம். யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து செக்கு எண்ணெயாக இருந்ததுனாக்கா அது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கடலெண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மாதிரி போட்டுக்கிட்டேன். மேலேயே பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் வந்து போட்டு சோம்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். அது எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீல வாக்குல வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அதோடைய கருவேப்பிள்ளையும் போட்டுட்டேன். கருவேப்பிள்ளையை தனியா போட்டோம்னா ரொம்ப அதிகமா பொரியும், மேலெல்லாம் தெளிக்கும்ல, அதனால வெங்காயத்தோட சேர்த்தே வந்து போட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். மேல ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மாதிரி இஞ்சி பூண்டு விழுது இதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டு இருக்கணும், நிறைய மசாலா வந்து ஒன்னோட ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. சட்டுன்னு வைக்கிற ஒரு அவசர சிக்கன் கிரேவி தான் இது. நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் இதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். மேலே வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வதங்கட்டும். இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா பவுடர்லாம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், இது மூணு மட்டும்தான் இதுக்கு தேவை. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பவுடர் எல்லாம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம அதோட சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு அந்த மசாலாவோட சேரணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட் கிளறி விட்டால் போதும். நல்லா கழுவி வச்சிருக்கிற சிக்கனை இதில் சேர்த்து அதையுமே வந்து கிளறி விட்டு லைட்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் சிக்கன் வந்து தண்ணி விடும். தண்ணி வந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம விசில் போட்டோம்னா அது வந்து நல்லா இருக்கும். ஸோ சில பேர் சொல்லுவாங்க சிக்கன் வந்து வேக வைக்கிறப்ப ஸ்மெல் வருது, சிக்கன் வந்து வெந்ததுக்கு அப்புறமா ஸ்மெல் வருதுன்னா அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் நல்லா அந்த மசாலாவோட சிக்கனை மட்டும் சேர விட்டுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு கிரேவி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து மிளகு வந்து போட்டுக்கிறேன். மிளகு வந்து எப்போதுமே சிக்கனுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லும் வராது, உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு சோம்பு, சீரகம் இதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பத்தையாக கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் இதை வந்து நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து அந்த தண்ணி எல்லாம் வெளில வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதை வந்து அதில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து மூடி ரெண்டு விசில் வந்து வைக்க போகிறோம். ஸோ ஜென்ரலாக சிக்கன் வந்து ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷத்துக்கு மேலே குக் ஆனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குக்கர் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சாதான் வந்து நல்லா இருக்கு. அந்த சிக்கன் வந்து ரெண்டு விசில் வந்து வைக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ ரெண்டு விசில் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப மணமாக எந்த ஒரு சிக்கனோட ஸ்மெல்லுமே இல்லாமல் அந்த கவிச்ச ஸ்மெல்லாம் இல்லாமல் சூப்பராக வந்து ஒரு குழம்பு. இது வந்து ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆகும். உங்களுக்கு டைம் இல்லைன்னா டக்குன்னு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வந்து குக்கரில் விசில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.